எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றாரு. கரெக்டா? யார் எதை பத்தி சொன்னாலும் அதை கண்மூடித்தனமா நம்பாத, தீர விசாரின்றாரு. இப்போ பறக்கும் தட்டு இல்ல இல்லைன்னு அமெரிக்கக்காரன் சொல்றான்னா நீங்க அதை நம்பாதீங்க, நீங்க விசாரிங்க ஏன் இல்லைன்றான். ஏன்னா இந்த உண்மை வெளியில வந்தா உங்களுக்கு எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும். நீங்க பெட்ரோல், டீசல், நிலக்கரி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா பொருளோட விலையும் குறையும். குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் முடிவுக்கு வரும். நீங்க பறக்கும் தட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அந்த சப்ஜெக்டை படிச்சவங்க கிட்ட போய் கேளுங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா யார்கிட்ட போங்க? டாக்டர் கிட்ட. உங்க வீட்டுல திருட்டு போயிடுச்சுன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட போங்க. கரெக்டா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்றாரு. யாரு இதை எந்த விஷயத்தை நல்லா செய்வாங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுன்றது ஒரு உரிமை, யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த விஷயத்தை பத்தி வேணாலும் பேசலாம், அதுவும் உரிமை. அரசியல் சாசனம் உத்தரவாதம் கொடுத்துருக்கு. உரிமை வேற, தகுதி வேற. It is not enough if you have the right to say something about a subject. What is more important is, are you qualified to speak about a subject?